ஆஹா, என் பொண்ணோட கையெழுத்து எவ்வளவு அழகா முத்து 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 முத்தா இருக்கு. ஆனா என் தலையெழுத்து இப்பதான் நான் உன்னை பார்க்க வேண்டியதா இருக்கு.
விடுங்கம்மா, அதான் இப்போ பார்த்துட்டீங்கல்ல.
ம், சரி, நீ நல்லா படிக்கணும். நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை அம்மா படிக்க வச்சிருவேன். ம்
ஓகேம்மா.
ம்
அகில், அந்த நோட் எடு. இப்போதான் என்ன உனக்கு ஞாபகம் வந்துச்சா? இப்போயாச்சும் வந்துச்சேன்னு சந்தோஷப்படு. அந்த நோட் எடு. என்னாலலாம் எடுக்க முடியாது. வேணும்னா நீயே வந்து எடுத்துக்கோ. இப்போ எடுக்க போறியா இல்லையா? என்ன உங்க அம்மா இருக்காங்கன்னு ஓவரா பண்றியா? ஆமா. இப்போ என்ன? இரு, இப்போ போய் எங்க அம்மா கூட்டிட்டு வரேன்.
கூட்டிட்டு வரட்டும், கூப்பிடட்டும். அப்படி அவ அம்மா என்னதான் கிழிக்க போறான்னு பாத்துருவோம்.
கிளம்பு கிளம்பு.
C A T கேட்.
அம்மா, எங்க அம்மா வந்துட்டாங்க. இப்போ சொல்லுங்க பாப்போம்.
எதுக்குடி அவன் கூட சண்டை போட்டுட்டே இருக்க?
அவ ஒன்னும் பண்ணலம்மா, நோட்டை தான் எடுத்து கொடுன்னு சொல்லிச்சு.
இந்த பாருங்களேன், நான் உங்ககிட்ட பேசல, என் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாரீங்க, நான் என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்.
உங்க பொண்ணா? இவ ஏன் பொண்ணுங்க?
ஓ, அது இந்த நாள் வரைக்கும். இனிமேல் அவ என் பொண்ணு தானே.
வாடா, காலையில தெரியும் அவ யார் பொண்ணுன்னு.
<laughs> அத இப்பவே தெரிஞ்சிச்சுன்னு. <laughs> நல்லா பாரு, இதான் உங்க அத்தை, இது உங்க தாத்தா, இதுதான் உங்க சித்தப்பா.
ஏ பாருங்கம்மா, கல்யாண போட்டோல நீங்க இன்னும் அழகா இருக்கீங்க.
அதனால்தான் நீயும் என்ன மாதிரியே அழகா இருக்க. ம்.
ஆண்டி, நீங்க காலைல எதுக்கு இப்பவே ஆலியா கூட்டிட்டு போயிடுங்க, முடியல.
என்ன சத்தம்? மணி என்ன ஆகுது? தூங்க மாட்டீங்களா ரெண்டு பேரும்? படுங்க கம்முனு.
ஆமா ஆமா, ரொம்ப நேரம் முழிச்சிருக்க கூடாது, சீக்கிரமா தூங்கிடணும். காலையில நம்ம வீட்டுக்கு வேற போனோம்ல. வா படுப்போம்.
நீங்க என்ன இங்க செட்டில் ஆகுறீங்க? கீழே போய் படுங்க போங்க.
ஏன் பொண்ணு பக்கத்துல படுக்காம எங்க போய் படுக்கிறது?
ஓ,
ஆலியா என் பக்கத்துல தான் படுத்து தூங்குவா.
ஆழியாக்கு என் பக்கத்துல தூங்கி தான் பழக்கம். அவ அப்படிதான் தூங்குவா. கொஞ்சம் கீழே போய் படுக்கிறீங்களா?
இத்தனை வருஷம் அப்படி ஒரு பழக்கம் இருந்திருக்கலாம், ஆனா இனிமேல் அப்படி இல்லம்மா, என் கூட தான் படுத்து தூங்குவா. ம்.
ஒழுங்கா கீழே போயிடுங்க. ஆழியா என் கூட தான் தூங்குவா.
அந்த தலைகாணி மட்டும் கொடுக்குறீங்களா? நானாச்சும் கீழே பார்த்துக்க ப்ளீஸ்.
ஐயா, தலவாணி வச்சு படுக்கலன்னா அத்தைக்கு கழுத்து வலிக்கும். உங்க வயசுல சின்ன வயசுதான். இந்த தலவாணி இல்லாம தான் படுக்கணும்னு டாக்டரே சொல்றாங்க. அதனால நீ சும்மாவே போய் படுப்போ. நீ வாமா, நம்ம படுத்து தூங்குவோம்.
அம்மா, இங்கே தான் இடம் இருக்குல்ல, இங்கே வந்து படுங்கம்மா.
எல்லாம் என் தலை எழுத்து.